இந்திய அணிக்கு கோப்பையே கொடுக்காத பாகிஸ்தான் அமைச்சருக்கு தங்கப்பதக்கமா? கதை என்னன்னு பாருங்க. ஆசிய கோப்பை இறுதிப் போட்டி, இந்திய அணி செமவின். கோப்பையை கொடுக்க வந்தவர் பாகிஸ்தானின் மோஹ்ஷீன் நக்வி. ஆனா பஹல்காம் தாக்குதல் காரணமா நம்ம வீரர்கள் அவர்கிட்ட இருந்து கோப்பையை வாங்க மறுத்தது ஒரு பெரிய திருப்பம். ஆனாலும் கோப்பையை நானே கொடுப்பேன்னு சொல்லி நக்வி எடுத்துட்டு போனதுதான் தாக்கம். இப்போ அந்த கோப்பை இன்னும் பிசிசிஐ தலைமையகத்துக்கு வரலை. இந்த விஷயம் இவ்வளவு சர்ச்சையான நிலையில நம்ம ஊர் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. விளையாட்டுன்னு இருந்த விஷயம் இப்போ அரசியல் பக்கம் திரும்பி இருக்கு. கோப்பையை வழங்காத இவருக்கு பாகிஸ்தான் அரசு தங்கப்பதக்கம் கொடுக்க போறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. கராச்சியில நடக்க போற ஒரு விருந்துல இந்த பதக்கம் வழங்கப்படுமாம். ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவரா இருந்துட்டு கோப்பைய ஒரு நாட்டுக்கு கொடுக்க மறுத்ததுக்கு ஒரு நாட்டுல பதக்கம் கொடுக்கறது நியாயமா? விளையாட்டுப் போட்டியில் கூட அரசியல் தலையீடு தேவையான்னு ஒரு பெரிய விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் விளையாட்டுப் போட்டி என்றாலே இந்த மாதிரி உணர்ச்சி போராட்டங்கள் நடக்கிறது சகஜம்தான். ஆனா கோப்பைக்கே இந்த நிலைமையா? விளையாட்டுன்னு இருந்தா அது விளையாட்டாவே இருக்கணும். இந்த விஷயம் பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.